Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே லாஸ்ட்டில் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து திருவிழா நடந்துச்சு. ஸோ அப்போது வந்து நான் யூடியூப் சேனல் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை. ஒரு சில கிளிப்பிங்ஸ் வந்து ஒரு மெமரிஸ்க்காக நான் வந்து ஃபோனில் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை எல்லாமே கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு நான் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? திருவிழா அன்னைக்கு காலையில் ஒரு ஆறு மணி போல் தீர்த்த குடம் எடுக்கிறதுக்காக குற்றாலம் போயிட்டு குளிச்சுட்டு தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த தண்ணீரை வச்சு தான் சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து குற்றாலம் போயிருக்காங்க அந்த இதுக்கு காப்பு கட்டினவங்கெல்லாம். அதுக்கப்புறமா நேராக தீர்த்த குடம் எடுத்துகிட்டு ஆச்சி வீட்டுக்கு வருவாங்க. ஆச்சி வீட்டில் தான் நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே இருக்கும். சாமியை வந்து அங்கேருந்து தான் அழைச்சிட்டு போவாங்க. அப்போது வந்து மேளக்காரங்கெல்லாம் வந்து அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தீர்த்த குடத்தை எடுத்துகிட்டு பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் போய் நின்று அங்கேயே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. இந்த தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போகிறவங்க தான் நடந்து போவாங்க. அப்புறம் மேளக்காரங்க. அதுக்கப்புறமா வந்து யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களாம் நடந்து போவாங்க. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து கோயில் இருக்கிறது வந்து ஒரு நடந்து போனால் ஒரு அரை மணி நேரம் ஆகலாம், முக்கால் மணி நேரம் ஆகலாம். அது நம்ம நடக்கிறத பொறுத்து. சில பேர் வந்து வண்டியிலே வந்துடுவாங்க, சில பேர் வந்து நடந்து போவாங்க. இந்த வாட்டி நானும் தங்கச்சியும் அவங்க கூட நடந்து தான் போயிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஃபஸ்ட்டு டைம் நடக்கும் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கால் இதாக தான் இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. விரதம் இருந்தால் ஒன்றும் தெரியாது. இப்போ வந்து பிள்ளையார் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டு முடித்தோடனே நேராக நம்ம கோயிலுக்கு வந்து கிளம்பி போயிடுவோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் இப்போ வந்து நடந்து நம்ம கோயில் இருக்கக்கூடிய அந்த தெருவுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். ஸோ வந்து ஃபுல்லுமே சீரியல் லைட்லாம் போட்டு டெக்கரேட்லாம் பண்ணியிருந்தாங்க. நைட் டைமில் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கோயில் கொடை அன்னைக்கு காலையில் வந்து தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அன்னதானம் தான். அன்னதானம் சாப்பிட்டு முடித்த உடனே எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் நைட்டு வந்து சூப்பராக இருக்கும். சாம கொடை அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, சாமி ஆடி வந்து குறி சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், அப்போ வந்து உங்களுக்கு புரியும்.
நம்ம கோயிலில் என்ன சாமிலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கட்டளை உடையார் ஐயனார் சாஸ்தா, சுடலை மாடசாமி, பேச்சியம்மன், பிரம்மராட்சி அம்மன், கருப்பசாமி, ஒத்த கருப்பசாமி, அப்புறம் வந்து போத்தி இருக்காங்க. இப்போ வந்து அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா அலங்காரம் வந்து லைட்டாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா நைட்டு வந்து மாலைகள் வந்து நிறையா, கணக்கே கிடையாது இவ்வளோ தான் அப்படின்னா நிறைய பெரிய பெரிய மாலைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி சாமி அந்த லைட் செட்டிங்ஸ்க்கும் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் இப்போ வந்து அலங்காரம் லைட்டாக தான் பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் அன்னதானம் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வீட்டில் போய் ரெஸ்ட்டை போட்டுருவாங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து விருந்தாளிலாம் வர ஆரம்பிச்சிருவாங்கள்ல. ஸோ அதுக்கப்புறமா நைட்டு டின்னர் நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணி நம்மளும் சாப்பிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆகணும். மேக்கப் போடாதவங்க போடுவாங்க, போடாதவங்க வருவாங்க, அந்த மாதிரி. ஸோ நாங்கள் வந்து எப்போவுமே வந்து கோ சிஸ்டர்ஸ் நாலு பேருமே குரூப் சாரீ எடுப்போம். இப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், இனிமேயும் எடுக்கணும். ஸோ நாங்கள் நாலு பேருமே எப்போவுமே பேசி வச்ச மாதிரி ஒன்று போல் சேரீ எடுத்து வியர் பண்ணுவோம் கோயில் கொடைக்கு. வேறு எங்கே போகிறோம் வாரோம், அதனால் நம்ம கோயில் கொடைக்கு தான் நாங்கள் நாலு பேருமே ஒன்றா அலைவோம். நல்லாயிருக்கும் அந்த வைப்பு. அடுத்து கோயில் கொடை எப்போ வரும் அப்படின்னு நாங்கள் வந்து ஏங்குற அளவுக்கு இருக்கும். ஏன்னா சொந்த பந்தங்கள் எல்லாருமே ஒன்று கூடி அந்த ஒரு நாள் மட்டும்தான் அவங்களுடைய சோகத்தையும் சந்தோஷத்தையும் ஷேர் பண்ணி எல்லாருமே ஒரே இடத்துல அன்னைக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் எங்கே பார்க்க முடியும், ஒன்றும் முடியாது. எங்கள் ஊரில் இப்படித்தான், உங்கள் ஊரில் எப்படின்னு தெரியாது. ஸோ வந்து அதுக்கப்புறமா வந்து பொங்கல் வைக்கிற ப்ராசஸ் நடக்கும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரத்தில் பன்னெண்டு மணி ஆனோடனே சாமி படம் நடக்கும். அதுதான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா உங்களுக்கு புரியும். அப்போ வந்து எனக்கு யூடியூப் கிடையாது. நான் ஜஸ்ட்டு ஒரு மெமரிஸ்க்காக வந்து யாருமே வீடியோ எடுக்கலை, நம்மளாவது எடுப்போங்கிறதுக்காண்டி நான் எடுத்ததுனால அது வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு இதில் தான் வச்சு எடுப்பேன்ல, அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இனிமேல் அடுத்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ அது நடந்துட்டல, அங்க நடந்துருச்சுல, அவ்வளவுதான்.
பாலாபிஷேகமா நடக்கு. ஆ?
ஆல்ரெடி கோயில் கொடை அப்படிங்கிறதுனால ஒன் வீக் முன்னாடி எல்லோரும் விரதம் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா. ஸோ அப்போ வந்து ஹோல் ஃபேமிலியே விரதத்தில் இருக்கும்போது இந்த சாமி கொடை அப்போ வந்து மேளம் அடிப்பாங்க, வேறு லெவலில் இருக்கும். அந்த அந்த வைபுக்கு அந்த வைப்ரேஷனுக்கு நம்மளுக்கு சாமி வராதவங்களுக்கு கூட சாமி வரும், அந்த மாதிரி இருக்கும். கண்ட்ரோல் பண்ணுறவங்களும் இருக்காங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்களும் இருக்காங்க. சாமி கொடை முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டை போட்டு காலையில் அஞ்சு மணி ஆனதுக்கப்புறமா கெடா வெட்டு தான்.
இந்த வாட்டி வந்து நிறைய பேர் கிடா வெட்டலை, நம்ம வீட்டில் இருந்து மட்டும்தான் வெட்டியிருந்தோம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து மொட்டை போட்டு காது குத்துறோம், இந்த இந்த இயர் தான் குத்துறோம். ஸோ அதனால் கிடா வெட்டணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து வெட்டியிருந்தோம். கிடா வெட்டுற ஃபுல் வீடியோலாம் எடுக்கலை. ஏன் அப்படின்னா எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கும், நான் வீடியோ எடுக்கலை. அப்போ வந்து சாமி ஆடி ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு குறி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கிடா வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன்ஸும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எங்களை மாதிரி இருக்கக்கூடிய சின்ன யூடியூபர்ஸ் டெவலப் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. Thanks for வாட்சிங்.